வணக்கம். வாராகி ஜோதிடம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனல்ல வர நிகழ்ச்சியெல்லாம் தொடர்ந்து பாருங்க. வாராகி ஜோதிடத்தின் வாயிலாக வருகின்ற கருத்துக்கள் உங்கள் இல்லங்களில் வந்து சேரும். நிச்சயமாக ஜோதிடம் சார்ந்த அற்புதமான கருத்துக்களை எல்லாம் இந்த சேனலிலே உங்களுக்காக அடியேன் பேசி பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இது உங்கள் வாழ்வை நிச்சயமாக ஏதாவது ஒரு விதத்தில் மாற்றும். தொடர்ந்து இந்த சேனல் வாயிலாக பயணியுங்கள். இதோ உங்களுக்கான பதிவு. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் rahu ketu peyarchi 2025-27 வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை சுமார் 5 மணிக்கு rahu ketu பெயர்ச்சி அடைகிறார்கள். 4:30 மணிலிருந்து ஒரு 5:15க்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த 5 மணி 5:10 அந்த டயத்துல அந்த rahu ketu பயிற்சி அடைகிறாங்க. அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பயிற்சி நடக்குது. அப்ப இந்த rahu ketu பயிற்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் விரிவா பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி கோச்சாரத்துல வர்ற rahu ketu ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவா ராகு வந்து இப்ப மீனத்துல போயிட்டு இருக்காரு, கேது கன்னியில போயிட்டு இருக்காரு. இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்ல. ராகுவும் கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல போவாங்க. ஆன்டி கிளாக்னா லெப்ட்ல இப்படி சுத்திட்டு வருவாங்க. அப்ப ஆன்டி கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே 18. கன்னி ராசியில இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் 1.5 வருடம் 18 மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க, என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம். இதுல நம்ம சொல்ற பலன்கள் ஒரு 70-80% நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும். மீதி 20-30% உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்திகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த தசா புத்திகளின் அடிப்படையில தான் உங்களுக்கு அந்த பலன்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பா மாறுபடும். ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் மேக்சிமம் 70-80% பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப இந்த rahu ketu பயிற்சி பத்தி பேசிட்டோம். உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த rahu ketu என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க. என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்ட்டுகளுக்கு ஏதாவது நல்லதை செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. ஆனா எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்துல ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்துல கூப்பிடுறீங்க. நீங்க நிறைய பேர் கூப்பிடுறீங்க, ஆனா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான். இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது. அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்பளு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க வாட்ஸ்அப் ரிப்ளை லேட் ஆகுது, இல்லை கூப்பிட்டு பேசினா அட்டன் பண்ணல, இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதான் செய்யுது. காரணம் என்னன்னா, எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல். என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப எமர்ஜென்சி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள், அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள், அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல. பொதுவா என்னோட சேனல்ல நான் பேசுற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன். இது நான் பேசுனா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை, ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட். கடவுள் புண்ணியத்துல அதுல எந்த குறையும் இல்லைங்க. ஆனால் நீங்க எல்லாரும் பார்க்கணும்னு விருப்பப்படுவீங்க இல்லையா, அதை என்னால செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சிகள் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, நிறைய கால்ஸ், நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலைங்க. ரொம்ப கஷ்டமா சிரமமாவும் இருக்கு. அதான் நான் சொன்னேன், நீங்க 1000 பேர் கூப்பிடுறீங்க, ஆனா ஜாதகம்னு நான் பார்த்தா நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை. இந்த ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கூப்பிட முடியாது, கூப்பிட்டு சொல்லவும் முடியாது. அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்ட கண்டிப்பா லாங் டைம் ஆகும், லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பாத்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். சரிங்களா? அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசி என்பர்களும் இந்த rahu ketu பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஒன்னு சனி பெயர்ச்சி, அது 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் கழிச்சு தான் நகரும். rahu ketu 1.5 ஆண்டு காலம், 18 மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும், அதுக்கப்புறம் தான் நகரும். குரு பயிற்சி ஒரு வருடம் 12 மாதம் இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா, அவமானம் வந்துருமா, கடன் வந்துருமா, நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில. குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா, குழந்தை கிடைச்சிருமா, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேனா, வீடு வாங்குவேனா, சொத்துக்கள் அமையுமா, அல்லது தொழில் செய்ய முடியுமா, இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க. ஆனா இந்த rahu ketu பயிற்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கும். இருக்கிறத இல்லாததாக செய்யும், இல்லாததை கொடுத்துட்டு போயிடும். சார் எனக்கு குழந்தையே இல்லை சார், இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்ல குழந்தை கிடைக்குமானா rahu ketu பயிற்சியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். அப்ப rahu ketu அப்படிங்கிறது கிரக பயிற்சிகள்ல ரொம்ப முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அந்த பயிற்சியை நம்ம 12 ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம். சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், வழிபாடுகளை நான் கொடுக்குறேன், அதையும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 8 பரிகாரம் 10 பரிகாரம் வரலாம். அதாவது வழிபாடுகளை நான் சொல்றேன். இதுல ஏதாவது முக்கியமான 1-2 நான் கொடுப்பேன். நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். 12 ராசிகளை பற்றிய விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம். நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசி அன்பர்கள், தெளிந்த அறிவும் பாசத்திற்கும் அடிமையான செல்வ வளத்திற்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரர்களான ரிஷபராசி சொந்த நேயர்களே, ரிஷபராசியின் சொந்தங்களே, இந்த rahu ketu பயிற்சி உங்கள் வாழ்வில் என்னவெல்லாம் செய்ய இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்க ராசிக்கு இதுவரை ராகு 11ல இருந்தார். கண்டிப்பா அது நல்ல ராகு தான். 5ஆம் இடத்துல கேது இருந்தார். எவ்வளவு சிக்கல்கள் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அடிச்சு காலி பண்ணி சரியா இருப்பீங்க, சூப்பரா வந்திருப்பீங்க. இப்பவும் இந்த rahu ketu பயிற்சி உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது மீனத்திலிருந்து கும்பத்துக்கு அப்படியே வராரு. அது 10ஆம் இடம் உங்க ராசிக்கு. கன்னியிலிருந்து 4ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு. இது வந்து 4ஆம் இடத்துக்கு கேது பயிற்சி. அப்ப ராகு 10இல் கேது 4இல். அப்ப இது என்ன சார் செய்யும் அப்படின்னா, நிச்சயமாக உங்களுக்கு பதவியில் ஒரு மாற்றம், பதவியே இல்லாதவர்களுக்கு பதவியில் உயர்வு, தொழிலே அமையாதவர்களுக்கு தொழிலில் வெற்றி, வருமானம் இல்லாத நபர்களுக்கு வருமானத்தில் கூடுதல் பலன், வரவேண்டிய பணம் வரவில்லை என்பவர்களுக்கு இனி அது வாங்கி கொடுப்பதற்கான காலம், நெருக்கடிகளிலிருந்து வெளியில் வந்து மன நிம்மதியோடு அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய நேரம். அதனால பயப்பட தேவையில்லை. ரிஷபராசி அன்பர்கள் உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள். ரிஷபராசி அன்பர்கள் பாசத்திற்கு அடிமையானவர்கள். ரிஷபராசி அன்பர்கள் 10ஆம் இடத்தில் ராகு வர்றார். இதை விட ஜாக்பாட்டு உங்களோட குரு பயிற்சி, உங்க சனி பயிற்சி ரொம்ப கிளாஸா இருக்கு, டாப்பா இருக்கு. சரி, 4ல இருக்கிற கேது என்ன சார் செய்யும்? உங்க தாயாருக்கு ஹெல்த் ப்ராப்ளமா இருந்தா இனி ஹெல்த் ரெடி ஆகும். ஹெல்த் நல்லா தான் இருக்காங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு.
வீடு, இடம், நிலம், வாகனம், சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனையில் வில்லங்கம் இருந்தா சரியாகும். எனக்கு வில்லங்கம் எது இல்லை சார்னா இனி வாங்குற புது சொத்துல கவனிச்சு வாங்கலைன்னா வில்லங்கம் வரும். வாகனம் சூப்பரா போய்கிட்டு இருக்கு சார்னா ரிப்பேர் ஆகும், பழுதாகும். வாகனம் பிரச்சனையாவே இருக்கு சார்னா சரியாகும். ஏன்னா rahu ketu வந்து தோசை திருப்பி போடும். ஒரு விஷயத்தை பிரச்சனையிலிருந்து நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்குன்னா கெடுக்கும். இதுதான் உங்களோட வேலை. rahu ketu நிழல் கிரகங்கள். ஏன்னா அவங்க ஆன்டி கிளாக்ல சுத்திக்கிட்டு வராங்கன்னு நான் பேசியிருக்கேன். அதெல்லாம் நம்ம இங்க சொல்லலாம். அதே போல இந்த ராகு 10ஆம் இடத்துல இருந்தாருன்னா நேரம் எங்க பார்ப்பாரு? விரயஸ்தானத்தை பார்ப்பாரு. அப்புறம் எங்க பார்ப்பாரு? 10ஆம் இடத்துல இருந்தா ராகு 10ஆம் இடத்துல இருந்தா நேரம் 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. தொழில்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பேராசைப்பட்டு பிரம்மாண்டமா போய் மாட்டிக்கிட்டு தொழில்ல கெடுத்துக்க வேண்டாம். கடன்கள் இருந்தா உங்களுக்கு இப்ப கடன்கள் எல்லாம் அடையக்கூடிய காலம். கடன் இருந்தா உங்களுக்கு கடன்கள் எல்லாம் அடையக்கூடிய காலம். வருமானம் பெருகக்கூடிய காலம். புதிய சொத்துக்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. புதிய வாகனம் வாங்கலாம்னு நினைப்பீங்க. வீடு, இடம், நிலம் இதெல்லாம் பராமரிப்பு பண்ணி சரி பண்ணுவீங்க. அதே போல உங்களுக்கு வந்து வீடு பெயிண்ட் பண்றேன், புதுப்பிக்கிறேன், வாகனத்தை புதுசா வாங்குறேன், வித்துட்டு வேற வாங்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் இப்ப கிடைக்கும். அதே போல உங்க தந்தையாருக்கு கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, பல்லு இந்த பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக ட்ரீட்மெண்ட் நீங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு. உங்க தாயாருக்கு ஹெல்த் சரியா இருந்துச்சுன்னா கவனிச்சு பார்த்துக்கணும். அது கெடுக்கும், ஏதாவது ஒரு ரூபத்துல டிஸ்டர்ப் பண்ணும். அம்மா வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் இருந்த வில்லங்கங்கள் எல்லாம் தீருமானா இப்ப தீரும். நம்ம பேசுற பலன்கள் 70-80% நிச்சயமாக பொது பலன்களாக பொருந்தி போகும். இப்ப ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கான விஷயம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது பொது பலன்கள்ல வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்குங்கிறது இருந்தா கூட தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். அதை வந்து நீங்க கவனிச்சு பார்க்கணும். அதுவே 70% பொருந்தி வந்துடும் பொதுவா சொல்றது. ஆனா தசாபுத்திகள்ல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நீங்க கரெக்டான முடிவு எடுக்கணும். இப்ப புதிய இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்றேன் அப்படின்னா ஃபியூச்சர்ல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பலமா இருக்கா சரியா இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணணும். அரசியலில் இருப்பவர்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அரசியலில் இருப்பவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். 12ஆம் இடத்தை ராகு பார்க்கிறாரு. 4ஆம் இடத்தை ஒரு இடத்தை வித்து ஒரு இடம் வாங்கலாமான்னு தோணும் மைண்டு. ஒரு இடத்தை வித்து ஒரு இடம் வாங்கலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தேகம், உடம்பு இளைக்கிறது அல்லது உடம்பு போடுறது. உடம்பு முழு உடல் பரிசோதனை பண்ணி பிளட் டெஸ்ட்ல இருந்து எல்லாம் எடுத்து இசிஜி, எம்ஆர்ஐ ஸ்கேன் எல்லாம் எடுத்து ஹார்ட் எல்லாம் செக் பண்ணி, லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன் எல்லாம் செக் பண்ணி என்னோட உடம்ப நான் ஆரோக்கியமா மாத்திக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு இப்ப தோணும். rahu ketu பயிற்சி இதெல்லாம் உங்களுக்கு பண்ணும். கிரகம்தான் எல்லாமே, மனிதனை ஆள்பவை கிரகங்களே. எனக்கு இதுக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை சார் அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ இது இல்லைங்க. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணிட்டு வேற ப்ரோக்ராம் போய் பார்க்கலாம், அதனால தப்பு இல்லைங்க. ஜோதிடத்தை நேசிப்பவர்கள், சுவாசிப்பவர்களுக்காகத்தான் நம்ம பதிவு. ஏன்னா அது நம்ம நிறைய இடத்துல உணர்ந்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த ஜோதிடத்தில் இப்ப நடக்கிற rahu ketu அரசியலில் கூட பல மாற்றங்களை, பல விஷயங்களை திருப்பு முனையாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை. ஏன்னா ராகு 10ஆம் இடத்துல இருக்காரு, கும்பத்துல உட்கார்ந்து இருக்காரு, கேது சிம்மத்துல உட்கார்ந்து இருக்காரு. சிம்மமே அரசியல் அரசாங்க வீடுதான், கும்பமும் ஒரு வகையில் அரசியல் அரசாங்க வீடுதான். ஏன்னா ராஜராஜ சோழன் அரசர் அங்கதான் ஆண்டிருக்காரு, கும்பராசி சதய நட்சத்திரம் தான். அப்போ அதே அரசியல் அரசாங்க வீட நம்ம கண் எடுத்துக்கிறோம். அப்ப இதெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு தான் விதி. ஒரு சொத்தை வித்து ஒரு கடன் அடைச்சிடலாமா சார் அப்படின்னா உங்களுக்கு அது இப்ப தோணும் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இரண்டாவது தொழில், இரண்டாவது சொத்துக்களை நான் வாங்கலாமா சார் அப்படின்னா அது இப்ப நடக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் சென்று நான் படிக்கலாமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல நான் அடுத்த கட்டத்துக்கு போலாமா அப்படின்னா அந்த விஷயமும் இப்ப நடைபெறும். அதுக்கான வேலைகளையும் கிரகங்கள் இப்ப செய்யும் அப்படின்னா மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அப்போ அந்த ராகு தொழில்ல இப்ப கொஞ்சம் லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. சார் நல்ல லாபம் வந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்னா அதுல ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் பண்ணுவார் பாருங்க. அப்படி மாத்தி உல்டாவா அப்படி மாத்தி மாத்தி பண்றது ராகுவோட வேலை. அது அவரோட குணம், அதுதான், அது மாறாது. ரெண்டுல ராகு இருந்தா பேச்சு பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி பேசுவாங்க. இருக்கிறது இல்லைன்னு சாதிப்பாங்க, இல்லாத இருக்குதுன்னு நம்ப வச்சிருவாங்க. இதெல்லாம் நிறைய பார்த்திருக்கிறோம் நம்ம. அந்த அவங்களை அப்படித்தான் இயற்கையாகவே அந்த rahu ketu பேச வைக்குது. அப்ப ரிஷபத்தில் இருக்கின்ற rahu ketu நிச்சயமாக ஒரு வளர்ச்சி, ஒரு வெற்றியை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. என்ன நடக்கும்? வரவுகள் கைகூடும், சொத்துக்கள் சேரும், வருமானம் உயரும், பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். குழந்தை செல்வங்களுக்கு சுவாச கோளாறு, சளி தொந்தரவு, அலர்ஜி இந்த மாதிரி ஏதாவது பார்த்து. வீட்டுல ரொம்ப பெரியவங்க இருந்தாங்கன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த பெரியவங்களை ஹெல்த்துக்கு ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், கீழே மேல விழுகாம பார்த்துக்கணும், ரொம்ப அக்கறையா கவனமா போய் வரணும். ரிஷபராசி என்பவர்கள் வாகனங்கள்ல கண்டிப்பா ஜாக்கிரதையா போய் வரணும். வாகனத்துல போய் ஃபைன் கட்டுறது, ரெக்கார்டு இல்லாம போய் ஃபைன் கட்டுறது, தேவையில்லாத ஃபைன் கட்டி மாட்டிக்கிறது, இதெல்லாம் இந்த rahu ketu பயிற்சி செஞ்சிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. மீண்டும் என்னுடைய கருத்துக்களை பதிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன சந்தர்ப்பமா இதை எடுத்துக்கிறேன். எங்கிட்ட ஜாதகம் நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நீங்க வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இது எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிறதுக்காக போடுற பதிவும் அல்ல. இந்த rahu ketu பயிற்சி ஒரு அவேர்னஸ், யாராருக்கு எப்படி எப்படி இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நிச்சயமா நம்ம பண்றோம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வெளியில தெரிந்த உறவுகளிடம், நண்பர்களிடம், குடும்ப ஜோதிடர்களிடம் கண்டிப்பா பார்த்து உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுங்க. ஒரு அவசரத்துக்காக என்கிட்ட பார்க்கணும்னு வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். இல்லை சார், நான் உங்ககிட்ட பார்க்கணும்னா ரொம்ப காலம் கண்டிப்பா கொஞ்சம் காலம் தாழ்த்தி தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இதில் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.